இதுவரைக்கும் நாங்க பழனியில தான் மாவட்ட அலுவலகம் செயல்படுத்த வந்தது. ஆனா எங்க அரசியல் கணக்கு வழக்குகளை கொஞ்சம் சரி பார்க்கறதுக்கு பழனியோட ஒட்டஞ்சத்திரம் தான் சரியா இருக்கும்னு தொண்டர்கள் சொன்னதுனால, சில அரசியல் கணக்குகளை சரி செய்ய வேண்டி இருக்கிறதுனால ஒட்டஞ்சத்திரத்துல மாவட்ட அலுவலகம் துவங்கப்பட்டிருக்கு. அது என்ன அரசியல் கணக்குன்னு உங்களுக்கு தெரியும். சில விஷயத்தை சொல்லாம சொன்னாதான் அதுல சுவாரஸ்யம் இருக்கும். இந்த ஒட்டஞ்சத்திரத்துல ஒரு அமைச்சர் எம்எல்ஏவா இருக்கார், அசைக்க முடியாத எம்எல்ஏவா இருக்காரு, மந்திரியா இருக்கார், பல ஆண்டுகளா இருக்கார், ஆறு முறை நினைக்கிறேன். ஆனால் இந்த தொகுதிக்கு என்ன நல்லது நடந்திருக்குன்னு தெரியல. இங்க வந்த உடனே சொன்னாங்க, பரப்பலாறு அணை தூர்வாடுறேன்னு சொல்லி பல வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் அமைச்சரானதுக்கு அப்புறம் கூட அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலன்னு சொல்றாங்க. அவர் அணைய தூர்வார வரலீங்க, அவர் வேற ஏதோ வாரு வாருன்னு வார வந்திருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க அணைய தூர்வாருங்கன்னா அவர் என்ன செய்வார் பாவம். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் 2026 தமிழக ஆட்சியிலிருந்து திமுக அகற்றப்பட்ட பிறகுதான் இதெல்லாம் நடைபெறும். இது மாதிரி இந்த பகுதியில் நிறைய பிரச்சனை இருக்கு. இயற்கை வளங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, மக்களுக்குடைய வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை இருக்கு. எல்லாத்தையுமே தேர்தல் நேரத்துல பணம் கொடுத்து சமாளிச்சிடலாம், மக்கள் கோபத்தை வருத்தத்தை ஆத்திரத்தை எல்லாம் பணத்தால சரி செய்யலாம்ன்ற அந்த அணுகுமுறை இருக்கு. இது திமுகவினுடைய அணுகுமுறை. அது இந்த முறை இது பலனளிக்காது. பணபலத்தை காமிச்சு தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்பது பலனளிக்காதுங்க. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி தான் அலுவலகம் இங்க இருந்து துவங்குது. சமீபத்துல ரெண்டு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று, வக்பு சட்டம் திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது, நிறைவேறியது. ஒரு வரலாற்று திருப்பு முனை. அதை ஆதரித்து வாக்களித்த அத்தனை கட்சி எம்பிக்களையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். குறிப்பா தேவகவுடா போன்றவர்கள் எல்லாம் 14 மணி நேரம் அவையில் அமர்ந்து விவாதத்தை பார்த்து அதை ஆதரித்து வாக்களித்திருக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கிறோம். வக்பு சட்டம் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை சொல்லியிருக்கிறாங்க. நேற்று தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம் லீக் இருக்கு, தமிழ்நாடு முஸ்லீம் லீக். அதனுடைய தலைவர் இந்த வக்பு வாரிய திருத்த மசோதாவை ஆதரிச்சிருக்கிறார். இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்னா அவர் முஸ்லீம் லீக் கட்சியில ஒரு பிரிவு எப்படி இதை ஆதரிக்குது? பல இஸ்லாமிய தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுனாலதான் இந்த திருத்த மசோதாவே வந்ததுங்க. ஏன்னு சொன்னா வக்பு சொத்துக்களை அந்த சமுதாயத்திலேயே சில பேர் கபலீகரம் செய்கிறார்கள் என்பதுதான் அந்த சமுதாயத்தினுடைய குற்றச்சாட்டு. அதனால இந்த வக்பு வாரிய திருத்த மசோதா இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை, வக்புக்கு சொந்தமான சொத்துக்களை சில தனி நபர்கள் சொந்தம் கொண்டாடுவது, கபலீகரம் செய்வதை அனுமதிக்காதுன்றதுதான் இதுல இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைக்கிற மிகப்பெரிய நற்செய்தி. இதை புரிந்து கொண்டால் ஒவ்வொரு முஸ்லீமும் இதை பாராட்டுவாங்க. நம்ம சொத்து நம்ம சமயத்தை வளர்ப்பதற்காக, ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட சொத்து இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி அவர்களது முயற்சியினால இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமூகத்தின் கையில் இருக்கும் என்பதை பாராட்டுவாங்க. இன்னொரு பக்கம் எப்படி வக்பு சொத்தை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பதை இந்த சட்டம் தடுத்திருக்கிறதோ, அதே போல முஸ்லீம்கள் அல்லாத இந்துக்கள், கிறிஸ்தவர்களுடைய சொத்தை, அவர்களது நிலத்தை, அவர்களது கோவில் சொத்தை வக்பு வாரியமும் சொந்தம் கொண்டாட முடியாது, தேவையான ஆதாரங்கள் இல்லாமல் அதை செய்ய முடியாது என்பதை இந்த சட்டம் நிறைவேற்றியிருக்கு. இது ரொம்ப பெரிய ஒரு ஆறுதல். குறிப்பா தமிழ்நாட்டில் திருச்சி பக்கத்துல இருக்கிற திருச்செந்துறை, திருச்செந்தூர் இல்ல திருச்செந்துறை, அந்த கோவில் நிலங்கள் எல்லாம் வக்புக்கு சொந்தம்னு சொன்ன போதுதான் இந்தியாவிலே ஒரு புரட்சி வெடித்து, தமிழ்நாட்டில் இருந்துதான் இந்தியாவில பல புரட்சி வெடிக்குது. அந்த திருச்செந்துறை கோவில் விவகாரம் தான் பெரிய திருப்பு முனையாக மாறியது. 1500 வருஷத்துக்கு மேலாக இருக்கிற அந்த கோவில் நிலங்களை எல்லாம் சமீபத்துல வந்த வக்பு வாரியம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும் போது அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய பீதியை உருவாக்குச்சு. கேரளாவில் இன்னைக்கு இந்த வக்பு வாரிய சட்டம் வந்த உடனே, திருத்த மசோதா வந்த உடனே கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ சர்ச்சுகள் இதை பெரிய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க நரேந்திர மோடியை பாட்டு. ஏன்னா அங்கே வந்த வக்போர்டுனால கிறிஸ்தவ நிலங்களுக்கு, சர்ச் நிலங்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்கு. இப்படி எல்லாமே வக்பு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை நாட்டில் உருவாக்கி இருந்ததை மாற்றி இஸ்லாமியரது சொத்துக்கள் சில தனிநபர்களுக்கு போவதை தடுக்கவும், இஸ்லாமியர் அல்லாதவர் சொத்துக்கள் வக்பு வாரியம் தவறாக சொந்தம் கொண்டாடுவதை தவிர்க்கவும் இந்த வக்பு பில் வந்திருக்கு. அதனால இதை தேசபக்தி உள்ள சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிற எல்லாரும் பாராட்டுறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியில ராமர் ஆலயம் எழுப்பியது எவ்வளவு முக்கியமோ, காஷ்மீர்ல 370வது சிறப்பு பிரிவை நீக்கியது எவ்வளவு முக்கியமோ, அதற்கு சற்றும் குறையாத முக்கியத்துவம் உள்ளதான் அந்த வக்பு போர்டினுடைய திருத்த சட்டம். இதை பாரதிய ஜனதா கட்சி இதை துணிச்சலோடு செய்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். அவர் 2 நாட்களுக்கு முன்பாக ராமேஸ்வரம் வந்திருக்கார். தமிழ்நாடு அரசாங்கம், ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கவில்லை, மோடி தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாரு, தமிழ்நாட்டுக்குன்னு எந்த திட்டமும் இல்லை, இப்படியெல்லாம் வாய்கிழீர பேசுற திமுக பிரதமர் தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்தை அர்ப்பணிக்க வருகிறார், 8000 கோடி ரூபாய்க்கு மேலாக நலத்திட்டங்கள் அறிவிக்க வருகிறார். அந்த நேரத்தில் முதல்வர் இருந்து பிரதமரை வரவேற்காமல், அந்த நிகழ்வுல கலந்து கொள்ளாமல் அதை புறக்கணித்து விட்டு அவர் ஊட்டிக்கு குழு குழுன்னு போய் உட்கார்ந்துகிட்டு இருந்துங்கிறது இது தமிழக மக்களுக்கு திமுக அரசாங்கம் செய்கிற மிகப்பெரிய துரோகம். என்னைக்குமே புரோட்டோகால் படி பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வரும்போது முதல்வரே இருந்து வரவேற்பதும் அந்த நிகழ்வுல கலந்து கொள்வதும் இது ஒரு மரபு, அரசு மரபு, கவர்மெண்ட் புரோட்டோகால். இது நடந்தது ஒன்றும் பிஜேபி நிகழ்ச்சி இல்லை. பிஜேபி நிகழ்ச்சிக்காக பிரதமர் ஐயா வரல.
வந்தது தமிழக அரசுக்கான திட்டங்களை அறிவிப்பது, தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்தை அர்ப்பணிப்பது, அதற்காக வந்திருக்கிறார். அதனால முதல் கலந்து கொண்டிருக்கணும். இது போன்ற தவறுகளை எதிர்காலத்தில் செய்யக்கூடாது, அதை திருத்திக் கொள்ளணும். திமுக அரசாங்கம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கேட்கலாம்.
இப்போ நீட் தேர்வுக்கு வந்து விலக்கு கொடுக்கணும்னு சொல்லி எதிர்க்கட்சி கூட்டங்கள் வந்து இன்னைக்கு நடைபெறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி
சார், இதுவரைக்கும் எத்தனை எதிர்கட்சி கூட்டம் ஸ்டாலின் நடத்திருக்காருன்னு சொல்லுங்க. எத்தனை எதிர்கட்சி கூட்டம்? தன்னால ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு சொன்னா எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்துறது ஸ்டாலினோட பழக்கம். தன்னால செய்ய முடியும்னா திமுக மட்டும் செஞ்சதா காமிச்சுக்குவாரு. எப்ப அரசியல்ல கையாளாகாதத்தனம், அரசியல் கையாளாகாதத்தனம் இருக்கோ, ஏழல அனேபிள் டு டூ, அப்ப எதிர்கட்சிகளையும் கூட வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து எதிர்கட்சி யார் சார்? அவங்க கூட்டணி கட்சி தான். ஏற்கனவே நீட்டுக்கு எதிராக முழங்குற கட்சி தான், நீட்டி முழங்குற கட்சி தான். நீட்டுக்கு எதிரான வழக்குகள் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் சொல்லிதான் நீட்டு வந்தது. தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு தர முடியாது என்று உச்ச நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. நான் சொல்றது 6-7 வருஷத்துக்கு முன்னாலேயே. இன்னைக்கு எந்த மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றத்திலும் நீட்டு சம்பந்தமான வழக்குகள் நடக்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்ல மட்டும்தான் நடக்கணும்னு உச்ச நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்து, மதுரை ஹைகோர்ட்ல ஒருத்தர் பெஞ்சில் கேஸ் போட்டார் நீட்டு கூடாதுன்னு. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தை தான் மாத்தணும், நீங்க மதுரை கோர்ட் அதை ஹியரிங் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. நீதிமன்றத்துக்கு போக சொல்லுங்க, நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தா நாங்க ஏத்துக்க போறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுன்னு நீதிமன்றம் சொன்னா மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள போகிறது. இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பேசு பொருளாக மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறோம்னு கொண்டு வந்தா மக்கள் ஆதரிப்பாங்கன்னு நினைச்சாரு, அது ஃபனால் ஆயிடுச்சு. தொகுதி சீரமைப்பு மறுவரைய பெரிய பிரச்சனையா மாக்கி தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தாரு ஸ்டாலின், அது டமால் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் நீட்டு. திமுக நான் என்ன கேட்டுக்கிறேன், கொஞ்சம் புது சிலபஸ் போடுங்க சார். புது சிலபஸ் போட்டு அரசியல் பண்ணுங்க. 50 வருஷமா ஒரே சிலபஸை போட்டு அரசியல் பண்ணி ரொம்ப கேவலமா இருக்கு உங்க சிலபஸ். நீட் எதிர்ப்பு அரசியல்லாம் தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகுதுங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாணவனாக தமிழ்நாட்டு மாணவன் வந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வுல அதிக எண்ணிக்கையில தமிழக மாணவர்கள் வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நாம பார்க்கிறோம், கிராமத்து பள்ளிக்கூடத்துல, அரசு பள்ளிக்கூடத்துல படித்த மாணவ மாணவிகள், கூலி தொழிலாளிக்கு, ஏழை விவசாயிக்கு பிள்ளையா பிறந்த மாணவ மாணவிகள்லாம் நீட் தேர்வுல வெற்றி பெற்று மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்புறம் நீட்டு தமிழ்நாட்டுக்கு எதிரானதுன்ற பேச்சை யார் நம்புவா? சிலபஸை புதுசா போட்டு நடத்த சொல்லுங்க திமுக.
தற்பொழுது கவர்னரை மாற்றணும்னு சொல்லி ஒரு குரல் சொல்லிட்டு இருக்காங்க. மாற்றப்படுவாரா நம்பிக்கை கொடுத்த ஒரு அளவு.
எனக்கு தெரியாதுங்க. மாநில தலைவர் 3 வருடம் இருந்த பிறகு, 3 வருடம்ன்றது ஒரு பருவங்க, ஒரு டேர்ம்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல. இது மண்டல், மாவட்ட, மாநில, தேசிய தலைவர் எல்லாருக்கும் செல்லும். ஒரு டேர்ம் இருந்ததுக்கு அப்புறம் இன்னொரு டேர்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. 2 டேர்ம் இருந்ததுக்கு அப்புறம் 3வது டேர்ம் இந்த நாட்டுல யாருக்குமே அதுக்கு விதிவிலக்கு எக்ஸ்டென்ஷனே கிடையாது. அமித்ஷாவா இருந்தாலும் நட்டாவா இருந்தாலும் 2 டேர்ம் இருந்தாச்சுன்னா அவங்க வேற அசைன்மெண்ட் கட்சி வேலைக்கு தான் போகணும், வேற பொறுப்புகளுக்கு தான் போகணும், தலைவராக இருக்க முடியாது. தமிழ்நாட்டுல ஏற்கனவே 2 தலைவர்கள், தமிழிசை அக்காவும் பொன்னார் அவர்களும் 2 டேர்ம் இருந்திருக்காங்க. 5-5 வருஷம் 6 வருஷம் தலைவராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஏற்கனவே 2 தலைவர்கள், இல கணேசன் அவர்களும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஒரு டேர்ம் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கட்சி அவங்களுக்கு வேற வேலை கொடுத்துருக்கு. புரியுதா உங்களுக்கு? 2 டேர்ம் இருந்த தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு டேர்ம் இருந்தவங்களுக்கும் பெரிய தலைவர்கள் முன்னுதாரணமா இருக்காங்க. அப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஐயா மோடி அவர்கள் என்ன முடிவு செய்வார்னு எனக்கு தெரியாது. இது எல்லாமே தேசிய தலைமையினுடைய முடிவு. ஆனால் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் போன்ற ஒரு மகத்தான தலைவர், வீரியமிக்க ஒரு இளம் தலைவர், அவர் மாதிரி ஒரு தலைவர் கட்சிக்கு தொடர்ந்து அவர் பயன்பட்டு வருவார். தேசத்திற்கு மிகப்பெரிய அசட் அவர். அதனால அவருக்குரிய எதிர்காலம் ஒளிமயமாக பிரகாசமாக இருக்கு. அவரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை கட்சி தான் முடிவு செய்யும். இதுல முடிவு செய்யறதுக்கு நாங்க வேற யாரும் இல்லை. கட்சி என்ன சொல்கிறதோ ஏற்றுக்கொள்ள போகுது.
கவர்னரை மாற்றணும், நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் வந்து தமிழக அரசினுடைய பொறுப்புகளுக்கு கையெழுத்து போடல, அதனால மாற்றணும் ஒரு குரல் எழுந்தது சார்.
யாரு சொல்லியிருக்கா?
எதிர்கட்சிகள் ஃபுல்லாக வந்து
கோர்ட் வந்து தமிழ்நாடு கவர்னரை மட்டும்தான் அப்படி சொல்லியிருக்கா, இல்ல இந்தியாவில் உள்ள கவர்னருக்குலாம் அது பொருந்துமா? நேத்து வந்த தீர்ப்பு, ஒரு ஆளுநர் 30 நாட்களுக்குள்ள மாநில அரசினுடைய மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா நிராகரிக்கணும்னு சொன்னா அது தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் இல்லையா, இந்தியா முழுக்க தான். அப்ப இந்தியா முழுக்க இந்த 70 ஆண்டுகள்ல 30 நாள்ல ஒப்புதல் கொடுக்காத எல்லா ஆளுநர்கள் மேலேயும் கண்டிச்சு ஒரு தீர்மானம் போட்டலாமா? குஜராத்ல மோடி அவர்கள் முதல்வராக இருக்கும் போது அங்கே காங்கிரஸ் நியமித்த ஆளுநர் என்னெல்லாம் செஞ்சாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு தமிழக ஆளுநரை கண்டிக்கிற காங்கிரஸ் கட்சி, இன்னைக்கு தமிழ்நாடு ஆளுநரை காங்கிரஸ் கட்சி கண்டிக்குது, தமிழ்நாடு காங்கிரஸ். கேரளாவில் ஆளுநரை ஆதரிக்குதே, கேரள ஆளுநருக்கு காங்கிரஸ், கேரள காங்கிரஸ் தான் பெரிய ஆதரவு, அங்க மார்க்சிஸ்ட் கட்சி எதிர்ப்பு. ஏன் அப்படி? தமிழ்நாட்டினுடைய ஆளுநரை கண்டிக்கிற தமிழக காங்கிரஸ் கேரள ஆளுநரை கேரள காங்கிரஸ் ஆதரிக்குதே. ராகுல் காந்தியே கேரள காங்கிரஸ் தானே, அங்கிருந்து தானே எம்பி ஆகி போனார், இப்பதான் ரிசைன் பண்ணியிருக்காரு. பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கேரளாவை சார்ந்தவங்க தானே, அங்கே உள்ள காங்கிரஸ் ஏன் ஆளுநர் ஆதரிக்குது? நேற்று வரைக்கும். இன்னைக்கு ஆளுநரை மாத்திருக்காங்க, வேற ஆளுநர் வந்திருக்காரு புதுசா.
அதனால இதெல்லாம் மாநிலத்துக்கு மாநிலம் சந்தர்ப்பவாத அரசியல். நான் ஒண்ணு கேக்குறேங்க, பல்கலைக்கழகங்கள்ல வேந்தரா சான்சலரா முதலமைச்சர் தான் இருக்கணும்னு ஸ்டாலின் ஒரு மசோதா கொண்டு வந்தாரு. இதே மசோதான ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக ஆளுநர் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் இருக்கணும், இதானே கொண்டு வந்தாரு. அப்ப கருணாநிதி என்ன சொன்னாருங்க? அப்ப பேராசிரியர் அன்பழகன் என்ன சொன்னாரு? அன்பழகன் உச்சத்துல போய் சொன்னார், இது முட்டாள்தனமானதுன்னு சொன்னார். ஜெயலலிதா செய்தது. ஜெயலலிதா ஆளுநரா வேந்தராக ஆளுநர் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது அன்பழகன் மொழியில முட்டாள்தனமானதுன்னா, இப்ப அதையே சொல்கிற ஸ்டாலின் சொல்வது என்ன தனமானது என்பதை திமுக தானே விளக்கணும். அது முட்டாள்தனம், அப்ப இது என்ன தனம்? கேட்க ஆள் இல்லைங்க. அன்பழகன் அதுக்கு ஒரு காரணம் சொன்னாரு. ஆளுநருங்கிறவரை தொடர்ந்து பதவியில் அந்த சீட்ல உட்கார்ந்து இருப்பார், அவர் யூனிவர்சிட்டிக்கு அவர் தான் சான்சலர். முதலமைச்சர் என்பவர் ஒரு ஆட்சி கவிழ்ந்து விட்டால், மெஜாரிட்டி இல்லை, ஆட்சி கவிழ்ந்துருச்சு, அந்த மாநிலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி வருது, பிரசிடென்ட் ரூல், சிஎம்ஏ இல்ல, அப்ப யாருங்க சான்சலர்னு கேட்டாரு. நல்ல கேள்விதானே, அதுக்கு பதில் என்னன்னு சொல்ல சொல்லுங்க திமுக. சும்மா ஆளுநர் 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 பிரச்சனை. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ நாங்கள் கேட்டுக்கொள்வோம். ஜனநாயகத்துல நீதிமன்றத்தின் தீர்ப்பு இறுதியானது, அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இறுதியானது. மத்திய அரசு தேவை என்றால் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் கேட்கும். அரசமைப்பு இருக்கையாங்க கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் கேட்டு இந்த தீர்ப்புக்கு முழு விளக்கம் கேட்கும். ஏனால் கவர்னரை கட்டுப்படுத்துகிற இந்த அதிகாரம், இந்த தீர்ப்பு குடியரசுத் தலைவரையும் கட்டுப்படுத்துமான்லாம் கேட்க வேண்டியிருக்கு, விளக்கம் கேட்க வேண்டியிருக்கு. நீதிமன்றம் அதுக்கு விளக்கம் சொல்லணும். கவர்னருக்கு என்ன பொருந்ததோ அது குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர் அதே மாதிரி ஒரு மாசத்துக்குள்ள மசோதாலாம் கையெழுத்து போட்டு அனுப்பணுமா? ஒரு சந்தேகம் வருது, காமன் மேனா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்ப நீதிமன்றம் அதை சொல்லும், விளக்கம் சொல்லும், இல்ல மத்திய அரசு விளக்கம் கேட்கும். அதுக்குள்ள இங்க வந்து கவர்னரை மாத்து, அதை மாத்து. நீங்க எப்பயுமே கவர்னரை மாத்துன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு வருஷத்துல உங்களை மக்கள் மாத்த போறாங்க, அதுக்குள்ள என்ன கவர்னரை மாத்துறது? அடுத்த புதிய அரசுக்கு, திமுக இல்லாத புதிய அரசுக்கு ரவி அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு தான் போவார். அதுக்குள்ள மாத்துகிற பேச்சுக்கு இடம் கிடையாது.